வணக்கம் நண்பர்களே. நம்ம யாரு கூடயும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு தனி திறமை எப்பயுமே இறைவன் கொடுத்துதான் இருக்கார். ஒன்றத்தோட ஒன்று எப்பயுமே பெருசாக தான் இருக்கும். நம்ம திறமை வச்சு என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு செஞ்சாலே நம்ம வெற்றி அடையலாம். ஓகே நண்பர்களே, கதைக்கு போகலாம். மகிழ்ச்சியின் ரகசியம்: தன்னை பிறருடன் ஒப்பிடாதே. பல நேரங்களில் நம்மை போல இருக்கிற வேறவர்களை கண்டு ஏன் நாமும் இப்படி இல்லையே என்று எண்ணிக்கொள். இந்த ஒப்பீடு நமக்கு துன்பம்தான் தருகிறது. இன்றைய டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் இது அதிகமாக இருக்கிறது. இந்த கதை தங்கள் வாழ்க்கை பற்றி திருப்தியின்றி பிறர்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்னும் நபர்களுக்காக. இது ஒரு குருவியின் பயணமாகும். ஒரு சின்ன கேள்விக்கான மிகப்பெரிய பதில். கதை தொடங்குகிறது நண்பர்களே. ஒரு நாள் ஒரு காகம் ஒரு மரத்தில் அமர்ந்திருந்தது. அங்கிருந்து ஒரு வாத்து குளத்தில் நீந்தி கொண்டிருப்பதை பார்த்தது. அந்த வாத்துக்கு பளிச்சென்னும் வெள்ளை இறகுகள். சில கிராம மக்கள் அதை பார்த்து ரசித்தார்கள். காகம் வாத்துவை அருகே சென்று பார்த்தது. ஆனால் மக்களோ காகத்தை விரட்டி அடித்தனர். இவர்களுக்கு என் இறப்பே விருப்பமில்லை போல இருக்கே என்று மனம் உடைந்தது காகம். அதைத் தொடர்ந்து காகம் பல இடங்களில் விரட்டப்பட்டு மிகவும் துக்கமாக ஒரு காட்டுக்குள் சென்று அழ ஆரம்பித்தது. அப்போது ஒரு முதிய காகம் வந்தது. ஏன் அழுகிறாய் குழந்தாய் என்றது. எனக்கு பிடிக்காதது என் கருப்பு ரெக்கைகள், கருப்பு நிறம். யாருக்கும் நான் பிடிக்க மாட்டேன். நான் அன்னம் போல் வெள்ளையாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன். முதிய காகம் சிரித்துக்கொண்டே சொன்னது. ஒரு மேஜிக்கல் ஸ்ப்ரிங் காட்டுக்குள் இருக்கிறது. அதில் நீராடினால் உன் தோற்றத்தை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு முன் அந்த வாத்து உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று சென்று கேளு. வாத்துவிடம் காகம் வந்து, உனது வெள்ளை இறகுகள் அழகாக இருக்கின்றன. நிச்சயம் நீதான் மகிழ்ச்சியான பறவை. வாத்து அதற்கு சொன்னது, அருமை நண்பா, என் தோற்றம் அழகாக இருக்கலாம். ஆனால் நான் ஒரு சுதந்திரமில்லாத பறவை. என்னை வீட்டில் வளர்க்கின்றார். நாளை நான் உயிருடன் இருக்கிறேனோ இல்லையோ என்றே தெரியவில்லை. நீ யாரை மகிழ்ச்சியாக பார்க்கிறாய்? நான் நினைப்பது கிளிகள்தான் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். கிளியிடம் காகம் சென்றது. உன்னுடைய வண்ண இறகுகள் அழகு, நீயே மகிழ்ச்சியான பறவை. கிளி அதற்கு பதில் சொன்னது, அவைகளுக்காகத்தான் என்னை சிறையில் வைக்கிறார்கள். என் வாழ்க்கையே கூண்டில்தான் கழிகிறது. நீ யாரை ஹாப்பியஸ்ட் பேர்ட் என்று நினைக்கிறாய் என்று காகம் கேட்டது. கிளி, மயில்கள்தான். அவை பெரிய பஞ்சாயத்து இல்லாமல் வாழ். மயிலிடம் காகம் சென்றது. மயில் மிகவும் அழகாக இருந்தது. மக்கள் அதனை பாராட்டினார்கள். நீதான் உள்ளதிலே மகிழ்ச்சியான பறவை, அப்படித்தானே என்று காகம் கேட்டது. மயில், இல்லை நண்பா, என் இறகுகள் கிழிக்கிறார்கள், விற்று விடுகிறார்கள். மீண்டும் மீண்டும் இந்த வழியை சந்திக்க வேண்டும். நான் உன்னை போல் சுதந்திரமாக இருக்க ஆசைப்படுகிறேன். முடிவு.
இதை கேட்ட காகம் அதிர்ந்தது. தன் சுதந்திரத்தை அது மதிக்காமல் இருந்துவிட்டது என்பதை உணர்ந்தது. அந்த முதிய காகமிடம் சென்றது. இனி எனக்கு வேறு யாராகவும் இருக்க வேண்டாம். நான் காகமாக இருப்பதில் பெருமையாக இருக்கிறது. இந்த கதை சொல்லும் பாடம்: ஒவ்வொருவருக்கும் தங்களது பிரச்சனைகள் இருக்கின்றன. பிறருடன் ஒப்பீடு செய்தால் மட்டும் மகிழ்ச்சி கிடைக்காது. நீ தனிப்பட்டவனாக இருக்கிறாய். உன்னை விட சிறந்த நீ யாரும் ஆகிவிட முடியாது. இந்த கதையால் உங்களுக்கு புதிய வார்த்தைகள் மற்றும் புதிய கண்ணோட்டம் கிடைத்ததா? அப்படி என்றால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம் நண்பா.